வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் தற்போது உங்கள் முன் மைக்கு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். தாய் தமிழ் சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, மைக்கு மைக்கு மைக்கு. ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, நேர்மையான நல்லாட்சி தமிழ்நாட்டில் அமைந்திட, அதை நம் தலைமுறையில் நாம் கண்டிட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம். அந்த செந்தமிழன் சீமான் அவர்களின் சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம், ஒலி வாங்கி சின்னம். மைக்கு மைக்கு மைக்கு. சாக்கடைகளை சுத்தம் செய்திட, சாக்கடைகளை தூர்வாரிட, சுத்தமான சுகாதாரமான தூய்மையான மாநகரை, வெளியேற்ற மாநகரை நாம் மீட்டெடுத்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, ஒலி வாங்கி. மைக்கு சின்னத்தில் நம்முடைய வலிமை மிக்க வாக்குகளை கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு மகள், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
இப்ப விடக்கூடாது, போக முடியாதுங்க. யாருங்க இவன்? இவன் யாரு? இவன் போங்க, எங்க சொல்றீங்க? முன்னாடி போறாச்சுடா.
அறவழியில் கருத்தியலாய் நாங்கள் பெரியாரிஸ்டுகள் எப்போதும் சண்டைக்கு போகாமல் பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க. நாங்கள் கருத்தியலாகத்தான் எப்போதும் வாயாகத்தான் பேசுவோம். எங்களோடு வாயில் வந்து பேச வேண்டும், அறிவு ரீதியாக பேச வேண்டும்.
தெருநாய் மாதிரி அங்க நின்னுகிட்டு சீமான் என்ன, டேய் என்னை விடா பெரியார் வந்து பேசுறா, பெரியாரின் பெருமையை பேசுறா. பெரியார் யாரு தெரியுமா? தெரியல சொல்றா. பெரியார் யாரு தெரியலடா வந்து சொல்றா. சரி, போடா, தூக்கிட்டு போடா, போடா. பெருமையாக நிற்பேன். உனக்கு அந்த பயம் இருக்கட்டும். இன்றில்லை என்றாவது ஒரு நாள் நான் வெல்லுவேன், வெல்லுவேன். உங்க கூட்டத்தை என்ன பண்ணுவேன்னு அன்னைக்கு நீ பாரு. நான் பெரியாரை பத்தி பேசிட்டேங்கிறல்ல, என்னைய தானே திட்டிட்டு இருக்க. இதே மாதிரி நின்று பெரியார் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நீ இவ்வளவு செஞ்சிருக்கார், பெரியார் இதையெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படியெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார். இது ஏறி.
இலவசமாக கிடைத்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒலி வாங்கி, ஒலி வாங்கி, ஒலி வாங்கி. மைக்கு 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 சின்னத்துல நம்முடைய.